வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய அந்த மோட்ரு கொட்டா இருக்குல்ல, இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வாழைக்கன்று போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் போட்டிருக்கேன். இதில் ஒரு 3 நாளுக்கு முன்னாடி தான் ஒரு தார் வெட்டினேன். நல்ல பெரிய தாராக இருந்துச்சு, மொந்தந்தார் பெரிய தாராக இருந்துச்சு. இது ஒரு வெட்டின மரம். வெட்டின மரம் வெட்டி அதை வந்து நான் விற்கலை. என்ன அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு தாருடைய விலை பார்த்திங்கன்னா 150 ரூபா போகும். நான் வெட்டின தாருடைய விலை. ஆனால் அந்த 150 ரூபா வந்து விற்கணும் அப்படின்னு நான் நினைக்கல. அதை வந்து சீப் சீப்பாக போட்டு எனக்கு தெரிஞ்ச நியர்பி அவங்களுடைய வீடுகளுக்கு கொடுத்தேன். பக்கத்தில் உள்ள என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள வீடுகளுக்கும் என்னுடைய அலுவலகத்தில் பணிபுரியும் என்னோடய நண்பர்களுக்கும் ஒரு சில ஒவ்வொரு சீப்பு அப்படியே கொடுத்தேன். கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க இது வந்து இயற்கை தான். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கமர்ஷியலாக செய்கிறாங்கல்ல, வாழை கொல்லை வச்சுருப்பாங்க. கமர்ஷியலாக பார்த்திங்கன்னா அந்த வாழையை மட்டும் பயிர் பண்ணுவாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரசாயன உரம் போடுவாங்க. ரசாயன உரம் போட்டு தான் அந்த வாழையை விளைவிப்பாங்க. இதே வந்து வீட்டு தோட்டம் இந்த மாதிரி மோட்டர் கொட்டாய் நம்மள மாதிரி உள்ளவங்களாம் யாரும் வந்து அந்த ரசாயனம் பயன்படுத்த மாட்டாங்க. மோட்டு கொட்டா சுற்றி போடுறவங்க, வரப்பில் போடுறவங்க, வீட்டு தோட்டத்தில் வந்து விளைவிக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக வந்து ரசாயனத்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி உள்ள தார் பழம், அதாவது வாழைக்காயோ வாழை பழத்தையோ நம்ம சாப்பிட்லாம் நம்பி. அது நம்ம உடம்புக்கு வந்து எந்த விதமான கெடுதலும் பண்ணாது. இதை நான் மட்டும் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நான் கொடுத்தேன். கொடுத்ததில் எனக்கு ஒரு சந்தோஷம், வாங்கிக்கிட்டதில் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி பேசுறதுல சின்ன சின்ன அதாவது தயக்கம், நம்ம வார்த்தையை தவறுதலாக பேசுகிறோமோ அப்படிங்கிற தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தயங்கி பேசலாம், கொஞ்சம் திணறி திணறி திக்கி கூட பேசலாம். இருந்தாலும் இதையெல்லாம் நீங்கள் தான் பொறுத்துக்கணும். இந்த மாதிரி பேசுறதை நீங்கள் தான் வந்து தப்பாக நினைக்கக்கூடாது, வேறு ஒன்றும் இல்லை. Thank you.